ஓம் பகலாமுகி வித்மகே சம்பியன் தன்னோ தேவி பிரஜோதயாத். Astroglitz நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்குமே இது வாக்கியப்படி வாக்கியப்படி தான் திருநள்ளாறு கோயில்ல சனி பெயர்ச்சி விசேஷமா பண்ணுவாங்க. அதனாலதான் அப்படி சொல்லியிருப்போம். வாக்கியப்படி நடக்கக்கூடிய இந்த பயிற்சி, இந்த பயிற்சியால என்னென்ன பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்ல போறேன். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி பயிற்சி பலன் சொல்ல போறேன். நீங்க தான் ஓஹோன்னு இருக்க போறீங்க. ஏன் தெரியுமா? உங்க ராசிக்கு இதனால வரைக்கும் இந்த அஷ்டம சனி விலகி ஒன்பதாம் இடத்துல பாக்கிய சனியா அமர போறாரு. அது மட்டும் இல்ல, உங்க ராசிக்குல இருந்து அவருடைய பார்வை பலன்கள் இருக்கு இல்லையா? மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம். மூன்று ஆறு பதினோராம் இடத்திலே பாவகரங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லக்கூடிய ஒரு விதியாக இருக்கிறது. அப்புறம் என்ன உங்களுக்கு? அவ்வளவுதான், சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்க தான் டாப்பு. சனி பயிற்சி பலன்ல கடகராசி தான் நம்பர் ஒன். இதை விட வேற என்ன சொல்ல போறோம்? அது சொல்லித்தானே உங்களுக்கு மகிழ்விக்கணும். எந்தெந்த வகையிலன்னு நான் சொல்லணும் இல்லையா? அதுதான் இப்ப சொல்ல போறேன். கடகராசியில் பிறந்த மாணவ மாணவியர்கள் ஆரம்ப படிப்பிலிருந்து கல்லூரி படிப்பு வரைக்குமே, ஒரு ஐந்து வயதிலிருந்து பதினேழு பதினெட்டு வயது வரைக்குமே அவர்களுக்கு என்ன நடக்கும் என்று பார்த்தீர்களானால், நல்லா படிப்பீங்க, நல்ல மார்க் வாங்குவீங்க, நல்ல பெயர் வாங்குவீங்க. இது சொல்லுவாங்களே, கான்டாக்ட் சர்டிபிகேட் சொல்லுவாங்களே, அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நன்னடத்தை, டிசிப்ளின் எல்லாத்துலயுமே நம்பர் ஒன்னா இருப்பீங்க. அது இல்லாமல் பள்ளி கல்லூரியில் நடக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிட்டு அதுல வெற்றி பெறுவீங்க. இது இல்லாமல் கல்வி கற்பதற்காக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புமே உங்களுக்கு வரும். கடகராசியில பிறந்திருக்கும். இதெல்லாம் எவ்வளவு பெரிய பாக்கியம். வெளிநாட்டுல போய் படிக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை, அது உங்களுக்கு அமையும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, அந்த பதினெட்டு வயதுல இருந்து முப்பது வயதுக்குள்ள உள்ள இளைஞர்கள் வரிசையிலே ஆணும் பெண் பெண்ணுமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக திருமணம் கண்டிப்பா நடக்கும். அந்த திருமணம் எப்படிப்பட்ட திருமணமா இருக்கும் தெரியுமா? இஷ்டப்பட்ட திருமணம். மேக்சிமம் லவ் கம் அரேஞ்சு, காதல் புரிந்து திருமணம் பெரியவர்களா சேர்த்து வைத்து நடத்தும். இப்படிதான் நடக்கும். கடகராசிக்கு அது உண்டா? கண்டிப்பாக உண்டு. அதுக்குன்னா நேரம் இப்போ வந்திருக்கு, அதன்படிதான் நடக்க போகுது. நீங்க லவ் பண்ணலாம் கூட உங்களுக்கு பிடிச்ச மனைவி பிடிச்ச கணவன் அமைவாங்க. அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. அது மாதிரி பழக்கம். குழந்தைங்களுக்கு குழந்தை கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
என்னென்ன உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் இந்த வயது உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. நம்ம கூட இருக்கவங்களும் கவனமாக பார்த்துக்கணும். அவங்களால ஏதோ பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். கண் திருஷ்டி வரும், பொறாமை வரும், போட்டி வரும். இதெல்லாமே எதிர்நீச்சல் போட்டு நீங்க நீந்தி பழகிக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முப்பதுல இருந்து அறுபது வரை இதுதானே வாழ்க்கை. வாழும் வாழ்க்கையை சொல்லக்கூடிய வயதே இதுதான், முப்பதுல இருந்து அறுபது வரை. இவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, இவருக்கு தான் நிறைய விஷயம் நடக்கும். வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சவங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், எதிர்பார்த்த இடம் மாறுதல் கிடைக்கும். தொழில் இருக்கவங்களுக்கு இன்னொரு தொழில் பண்ணுவீங்க, வியாபாரம் பண்றவங்க வியாபாரத்தை நல்லா டெவலப் பண்ணுவீங்க, ஷேர் மார்க்கெட்ல இறங்கி ஜெயிப்பீங்க, ஆன்மீகத்துல போய் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க, சினிமாவுக்கு போய் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைத்து பேரும் புகழும் திறமையும் வெளிப்பட்டு சிறப்பா தோன்றுவீங்க, அரசியல்ல ஒரு கலக்கு கலக்குவீங்க. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இதெல்லாமே நடக்கும். முக்கியமான பொறுப்புகள், பதவிகள் வரும். மக்களுடைய செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து அப்படி கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்படும். நல்ல மனிதர்கள் வந்து துணை புரிவாங்க. இதெல்லாமே நடக்கும் கடகராசிகள். இதெல்லாமே சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் அமையும், அது மூலியமா நல்ல விஷயம் நடக்கும். விலகி போனவர்கள் விரும்பி வருவார்கள். உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும் கடகராசிக்காரர்கள். அது நட்பா இருக்கலாம், உறவா இருக்கலாம். அறுபது வயதுக்கு மேல உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு கவனிப்பு கிடைக்கும். தாங்கள் பெற்ற பிள்ளைகள் கவனிப்பாங்க. உங்களுடைய இஷ்டப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகும். நல்ல நாலு இடம் போய் பார்த்துட்டு வருவீங்க. அதுக்குண்டான வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லாமே பண்ணுவாங்க. பிள்ளைகள் தான், சொந்தக்காரங்க தான் உங்களுக்கு உதவி பண்ணணும் இல்லை, கூட பழகின நண்பர்கள், பாலிய நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அறுபது வயசு மேலுமே அந்த நட்பு தொடர்ந்துகிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவர்களாம் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி ஒரு டூர் போயிட்டு வருவீங்க, நாலு இடம் பார்த்துட்டு வருவீங்க, நாலு நல்ல விஷயம் நடத்துவீங்க, ஒரு அசோசியேஷன் ஆரம்பிப்பீங்க. அது மூலியமா எல்லாருக்கும் மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச சேவையை கடைசி காலத்துல செஞ்சுட்டு போகலான்னு நினைப்பீங்க. இதெல்லாமே நடக்கும். திருநங்கை மட்டும் விட்டுருவா போற திருநங்கைகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கடகராசி கடகராசி பிறந்த திருநங்கைகளுக்கு அவ்வளோ அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத வாய்ப்புகளாக வரும். திடீர்னு வைரல் வைரல் ஆயிடுவாங்க. இந்த திருநங்கை இந்த திறமையால் பாராட்டப்பட்டார் அப்படின்னு வரும். இப்படிலாம் நடக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது. பொதுவாக பார்க்கும்பொழுது மூன்றாம் இடத்திலே சனி பகவான் பார்வை விழுவதால் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், இறங்கி ஒரு போடு போடுவீங்க. என்ன வந்தா பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, ஜெயிப்பீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்ளுவீங்க. ஆறாம் இடத்தை பார்க்க நல்ல கடன் பிரச்சனை கண்டிப்பா தீரும். கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்த கடன் பிரச்சனை இந்த சனி பெயர்ச்சியால் அறவே நீங்கும். இது முக்கியமான விஷயமாச்சே. அப்படி இருந்தாலும் பெரிய கடன்லாம் கொஞ்சம் சின்ன கடன் ஆயிடும், அவ்வளவுதான். உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அளவு தான் இருக்கும். இது மட்டும் இல்ல, உங்களுக்கு வழக்குகளா இருந்திருக்கும், வாய்தா போட்டுனே போயின்னு இருப்பீங்க. அப்படிப்பட்ட கடகராசினியர்களுக்கு வழக்கு முடிந்து பணம் வருவதால் பணம் வரும். உங்களுக்கு நல்ல முடிவு சொத்து வகையிலே ஏற்படும் என்றால் அது ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவி ஒரு வழக்குகள் இருந்தால் சுமூகமான தீர்ப்பு ஏற்பட்டிருக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இது மட்டும் இல்லை, நிறைய மருத்துவம் பார்த்துருப்பீங்க, நோய் நொடிய ஒன்று போய் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாமே மாறி மாற்று மருத்துவத்தால் நல்ல பலன்கள் ஏற்படும் கடகராசி. இப்பதான் நிறைய மருத்துவ மருத்துவ முறைகள் இருக்கே, அலோபதி, ஹோமியோபதி, ஆயுர்வேதம், சித்தா, இப்படிலாம் சொல்லிட்டே போகலாம், யுனானி, இது மாதிரிலாம் ஏதாவது ஒன்று ஒன்று உங்க உடம்புக்கு ஏற்றுற மாதிரி அதை அமைஞ்சு அது மூலியமா நல்லாயிடும். அதுக்கு தான் நேரங்காலம் வரணும்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே நேரங்காலம் வரணும். அது வந்துருச்சு, இன்னும் நல்லாயிடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லா வகையிலும் லாபங்கள் ஏற்பட போகுது. கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும், சுகமா இருக்கும். இது வரைக்கும் கேட்டிருப்பீங்க உதவி கிடைச்சிக்காது, பணமா இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் இப்போ கிடைக்கும். இது மாதிரிலாம் உங்களுக்கு நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு பார்க்கும்போது உக்கிர தெய்வங்களை வழிபட்டு வரணும். கடகராசிக்காரங்க பொதுவாகவே வாராகி அம்மனை வழிபடலாம், அங்காள பரமேஸ்வரி, காளிகாம்பாள், பிரத்யங்கார தேவி, கருமாரி அம்மன், இப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்களை வணங்கி வர வேண்டும். அவர்களுக்கு எலுமிச்சப்பழ மாலை போட்டு வழிபடலாம், ஆஹ் தீபம் ஏற்றி வழிபடலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அந்த அம்மன் கோயில் இருக்கும் சூலத்திலே எலுமிச்சம் பழத்தை, உங்களுக்கு கண் திருஷ்டி நிறைய ஏற்படும். கடகராசிக்காரங்களுக்கு கண் திருஷ்டி கண்டிப்பா இருக்கும். அந்த மூன்று எலுமிச்சம்பழங்களை சூலத்திலே குத்தி அந்த கண் திருஷ்டியை போக்கிவிட்டு வரலாம். இது மாதிரிலாம் நீங்க பண்ணிட்டு வரலாம். தான தர்மம் பார்க்கும்போது பெரும்பாலும் திருநங்கைக்கு தான் நீங்க உதவி பண்ணணும். அவங்களுக்கு தேடி தேடி போய் உதவி பண்ணணும். அவங்களுக்கு வேலை வேலை வாங்கி கொடுக்கலாம், பசியோட உங்களுக்கு பசி சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், துணிமணி இல்லாதவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்கலாம், ஏதாவது தேவையான பொருள் இல்லாதவங்களுக்கு பொருள் வாங்கி கொடுக்கலாம், தங்கறதுக்கு இடம் இல்லைன்னா அது அது வழி காட்டலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்களா இந்த சனி பெயர்ச்சி பலன் கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்க போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டார் ரேட்ல பார்க்கும்போது ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்ற ரேட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ரேட்டு தான் அது. டாப்பாக தான் இருக்க போறீங்க, ரொம்ப உயர்ந்து இருக்க போறீங்க. இது வரைக்கப்பட்ட கஷ்டங்கள்லாம் நீங்கி அதை மறந்துட போறீங்க. இதுவும் கடந்து போகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு தான் இப்போ கண்டிப்பா நடக்க போகுது. அதனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.